எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் வாழ்வில் வளம் பெற ஜோதிடம் கூறும் வழிகள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தலைப்புல நம்ம கிட்ட பேச வந்து வருகை தரும் பிரசன்ன சக்கரவர்த்தி சுக்ரீவன் உயர்திரு ஸ்ரீ ஜா ஜானகிராமன் ஐயா அவர்களை வ- வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உங்கள் ஜானகிராமன் பிரசன்ன சக்கரவர்த்தி. எனது தாய் தந்தையருக்கும் என்னை வளர வைத்த எனது குருநாதர்களுக்கும் எனது மானசீக குருநாதரான தாந்திரிக பேரரசு மருதமொழி குருஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய குருநாதராக ராஜநிலை ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த Rajanilai T V channel of astrology, இதில் எனக்கு முதல் வாய்ப்பு. இதில் ஐயா என்னை கூப்பிட்டுருக்காங்க. இதில் வந்து பேச வந்திருக்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள். உலகளவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும், ஜோதிட ஆர்வ ஆர்வலர்கள் அத்தனை பேருக்கும் எனது நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னாக்கா ஜோதிடமும் வாழ்வியலும் அதில் வளம் பெற அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஜோதிடம்னா என்ன? ஐயா சொன்ன மாதிரி பல வழி இருக்கு. பல வழி இருந்தாலும் சிறு சிறு ஆறுகள் சேரும் இடம் கடலாகவே இருக்கிறது. ஜோதிடம் என்பது கடல். இன்னும் தேடிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் தேடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த நியூமராலஜியில் வந்து நிறைய இருந்துச்சு. அப்போ இருக்கிறப்ப நான் பெருசாக வந்து யார்கிட்டையும் போய் படிக்க மாட்டேன். எனக்கு ஏன்னா பேசிக் வந்து என்னுடைய குருநாதர்னு சொல்லி ரகு சார் அவர்கிட்ட தான் படித்தேன். அடுத்தது பாஸ்கர் அவர்கிட்ட படித்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்வமாக போய் படித்தேன் அப்படின்னு சொன்னாக்கா ராஜநிலை ராஜசேகரன் ஐயாட்ட மட்டும்தான். இரண்டு நாள் வகுப்பு சென்னையில் போயிருந்தேன். என்னுடைய மாணவர் சொல்லி மாணவரோடு அவருடைய குருநாதரான நானும் போனேன் அந்த வகுப்புக்கு. ஐயாவுக்கு வந்து என்னை பற்றி அவ்வளோவா அறிமுகம் தெரியாது, அமைதியாக தான் உட்காந்துருந்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இவருடைய வகுப்பு. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதை கொண்டு எத்தனை பேர் பிழைக்கிறாங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். ஜோதிடம், ஜோதிடத்துல வந்து நட்சத்திரம் பெருசா லக்னம் பெருசா? நட்சத்திரத்துக்கு பலனே இல்லை அப்படிங்கிறாங்க.
இருக்கா இல்லையாங்கிறது அவரவர் ஆய்வை கொண்டு, அவரவர் மனதை கொண்டு. அப்போ ஒரு எந்த ஒரு ஜாதகமும் எந்த இடத்துலையும் தோற்காது. எந்த ஒரு ஜாதகமும் எந்த இடத்திலும் தோற்காது. வெற்றி தோல்விக்கு வழிகாட்டிகளான ஜோதிடர்கள் மட்டுமே தோற்று போவார்கள். எப்படி இது? வழிகாட்டி கரெக்டா இருக்கணும். நம்ம சொல்றது ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு லக்னம் கெட்டுடுது, மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல கெட்டுடுச்சு. அப்ப அவன் கெட்டுடுவானா? கிடையவே கிடையாது. அவன் தான் கோடீஸ்வரன். லக்னாதிபதி பதினொன்னுல போய் உச்சமடையுது, அவன் கோடீஸ்வரன். ஆனா அவனுடைய ஆரம்ப கட்டம் எடுத்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், பிச்சை கூட எடுத்திருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தொடர்பானாலும் அவனும் கோடீஸ்வரன். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது அடுத்த சப்ஜெக்ட், அது வேண்டாம். இந்த ராகு கேது சாயா கிரகம் அதுவும் வேண்டாம். ஆனா அந்த ராகு கேது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒருத்தனுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை முதல்ல கொடுக்குது, பிரம்மாண்டத்தை கொடுக்குது. அவனை சன்னியாசியா குடும்பஸ்தனா அப்படின்னு சொல்றதே அந்த ராகு கேது சொல்லுது. அப்ப ஒன்பது கிரகங்களுமே எல்லா இடத்துலையும் வலுவா பேசிட்டு இருக்கு. எந்த இடத்துலையும் யாரையும் தோற்கடிக்கல. தோற்கடிக்கல அப்படின்னாக்க எப்படி தோற்கடிக்கும், எப்படி ஏற்படும்? அப்ப இயற்கை சுபர் பாவி அப்படின்னு ரெண்டு வகை பாரம்பரியத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப சுபர் பாவி எல்லா லக்னத்துக்கும் வேலை செய்யுமா? செய்யாதான். எட்டோன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பான். ஒன்னு எட்டும் கெட்டவனுக்கு ராஜயோகம் உண்டுடா அப்படின்னு. ஒன்னு எட்டும் கெட்டவனுக்கு எப்படிடா ராஜயோகம்? அவன் திருடுறானோ பொய் சொல்றானோ, அவன் குடும்பத்துக்கு அவன் நல்லவன், அவன் யோக்கியன், போறவனுக்கு தானம் தர்மம் பண்ணுவான், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா, அப்போ ஒருத்தனுக்கு வாழ்க்கை ஏன் சறுக்குது? சறுக்கிறதுக்கு உண்டான காரணம் இந்த ஏழரை சனியா, இல்ல குரு கோச்சார குரு மாறி போறதா அப்படிங்கிறது ஒரு இது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது என்னுடைய கருத்து மட்டுமே. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால்லாம் பாத்தீங்கன்னாக்கா சனி பெயர்ச்சி யாகம் நடக்குதானே தெரியாது, குரு பெயர்ச்சின்னா ஒண்ணு நடக்குதானே தெரியாது. இது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கோவில்களா அமைஞ்சதாலையும் அதனால வருமானம் வர்றதுனாலையும் இப்ப ஜோதிடர்களுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கிறதுனாலையும் அந்த கிரக தோஷங்கள் கிரகத்தால தான் இப்படி, கிரகத்தால தான் அப்படி, இந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த ஜ இந்த லக்னக்காரன் இந்த கோயில் பக்கமே திரும்பக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம். அதுல ரெண்டே ரெண்டு வழி இதுல சொல்லியிருக்காங்க. அசுர குரு ஒண்ணு, தேவகுரு ஒண்ணு, இரண்டு அணிகள்னு சொல்லியிருக்காங்க. இந்த அணிக்கு அந்த அணி ஆகாது அப்படிம்பாங்க. அப்ப இந்த அணிக்கு அந்த அணி ஆகாது அப்படின்னு சொன்னாக்கா நல்லா கவனிச்சீங்க, ஒருத்தன் மீன லக்னமா இருந்து மூணு எட்டு கூடிய சுக்கிரன் பன்னெண்டுல தொடர்பாயிட்டுனா அவன் கோடீஸ்வரன்.
பல தொழில் பண்ணுவான். நிறைய ஜாதகம் நான் பார்த்திருக்கேன். ஆனா அவன் தொழில் ஸ்தானாதிபதி குரு என்ன ஆயிருப்பாருன்னா ஆறுல போய் மறைஞ்சிருப்பாரு. இது நிறைய உதாரணம் இருக்குதுங்க. இதுல எதுக்காக சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒருத்தனுடைய ஜாதகத்துல திரிகோணம் கேந்திரம் ஏறி இருந்தாலோ, கேந்த கேந்திராதிபதி ஆட்சி பெற்றாலோ அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவானாக்கா அதுக்கு வாய்ப்பு குறைவு. சிரமங்கள் எந்த அளவுக்கு மாறும், எந்த அளவுக்கு சிரமங்கள் குறையும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிவகை உண்டு. இதுல இப்போ உள்ள பிரச்சனைகள் எதை நோக்கி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாழ்வியல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குங்க, எல்லா வசதியும் இருக்குங்க. என் பொண்ணுக்கு நகை நட்டு எல்லாமே வச்சிருக்கேன், திருமணம் நடக்க மாட்டேங்குது. என் பையன் மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்கல? இப்ப மட்டுமா இந்த பிரச்சனை? காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த காலத்துல இந்த தசா புத்தி நடக்கும் காலம் ஒன்னு ரெண்டு நாலு அஞ்சு ஏழு பதினொன்னு தொடர்பாகும் காலம் திருமண காலம். இந்த திருமண காலங்கிறது தப்பி போகுது. ஏன் தப்பி போகுது, எதனால, காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்ப உள்ள கா இதுக்கு வளர்ச்சிக்கு பிள்ளைங்க அப்பா அம்மா பேச்ச கேட்பதுங்கிறது கிடையாது. அவங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி நடக்குது. அதனால நிறைய விவகாரத்து நடக்குது, நிறைய பிரச்சனைகள் வருது. இவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா? ஒருத்தனுடைய ஜாதகம் ரெண்டாம் அதிபதி பதினொன்னுலயோ ஏழாம் அதிபதி பதினொன்னுலயோ போனுச்சுன்னா அவன் நல்லா வசதியா இருக்கான். ரெண்டு கல்யாணம்லாம் நடக்கல. எப்படி நடக்கல, ஏன் நடக்கல? அவன் திருமணத்துக்கு பிறகு அவனுக்கு யோக பலன் அதிகமா இருக்கு. நாலாம் அதிபதி கெட்டுட்டான்யா, நல்லா புரிஞ்சுங்க. நாலாம் அதிபதி கெட்டுட்டுனா அவன் அம்மா மூலியமாவே சொத்து வந்திருக்கும், அம்மாவை கவனிக்க மாட்டான். லக்னாதிபதி ஒன்பதுல போய் லக்னத்துக்கு ஒன்பதுல போய் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சமானதுன்னு வச்சுங்களேன், தகப்பன் மூலியமா சொத்து கிடைச்சதா கிடைக்கலையான்னு கிடையாது. ஆனா பாட்டன் மூலியமா சொத்து இருக்கும், அந்த சொத்தை இவன் தான் அனுபவிப்பான். ஆனா இவன் போய் அவன் அப்பாவுக்கு செஞ்சிருப்பானாக்கா செஞ்சிருக்க மாட்டான். அப்ப முதல்ல வந்து பெற்ற தாய் தந்தையருக்கு நல்ல கருத்துக்களையும் அவங்க சொல்லக்கூடிய காரண காரியங்களையும் கேட்டு செயல்படணும். இதுவே வந்து அவனுடைய குழந்தை பிறக்கும் பொழுது பித்ரு சாபமா வருது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது இந்த மாந்தின்னு ஒண்ணு வரும். இந்த மாந்தி போய் எங்கெங்கெல்லாம் தொடர்பாகுதோ அந்த பாவகம் பூரா கெடுது. அந்த பாவகமே சுத்தமா கெட்டுடுது. இப்போ ஒருத்தன் ஜாதகத்துல ஆறாம் பாவகம் கெட்டுட்டுன்னு வச்சுங்களேன், அவன் வேஸ்ட், சுத்த வேஸ்ட். அந்த ஜாதகம் வந்து எதுக்கும் செயல்படாத ஜாதகம். எல்லாம் இருந்து அனுபவிக்க கூடாதவன், அனுபவிக்க முடியாதவன். எல்லா சொத்து பத்தும் இருக்கும், எதையுமே அனுபவிக்க முடியாது. அப்ப ஆறாம் இடம் ஏன்டா கெடுது, எதுக்கு கெடுது, ஏன் கெடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆறுக்கு ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடம் இவனுடைய தான தர்மங்கள், இவன் செய்த புண்ணிய காரியங்கள். புண்ணியத்துக்கு உடனே அஞ்சு தானே நீ பன்னெண்டை பேசுறிய அப்படின்னு சொல்லக்கூடாது.
இது எல்லாமே இவனுக்கு மறுபிறவியில வரணும், அல்லது முற்பிறவியில செய்த புண்ணியம் இவனை சேர்ந்து வரணும், இவனுடைய மரண காலம் ஜனன காலம் நல்லா இருக்கணும். இது எல்லாமே வரணும்னாக்கா சிறப்பா இருக்கும். எவர் ஒருவருக்கு தசா புத்தி நடக்கிறதோ, ஒரு குருதசை நடக்குது, குருதசையில ராகு புத்தி நடக்குதா, நேரா வந்து பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இல்லையா நீ குருதசைனாக்கா இங்க இருந்து ஆலங்குடி போ, திட்டை போ அப்படின்னு சொல்லக்கூடாது. எது நோக்கி பயணிக்கணுமோ அதை நோக்கி பயணம் பண்ணணும். அதை விட்டுட்டு அந்த ராகு முடிஞ்சு அதுக்கு குரு தசையில செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுங்க, முருகனை போய் நாடு அப்படின்னு சொல்லணும். அப்ப அந்த தசாபுத்தி காலங்களா நம்ம செயல்படுத்துற விதமும் உடனே எட்டு பன்னெண்டு தொடர்பாகுதே உடனே அவன் மரணத்தை நோக்கி போயிடுவானா அப்படின்னாக்கா வாய்ப்பு கிடையாது. மரணத்தை நோக்கி கிடையாது. அவனுக்கு குறுக்கு வழியில வருமானம் வரும், வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இது அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகம் ஒண்ணு வருது. ஒரு ஜாதகம் வந்ததுனாக்கா உம் அந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம் அது. ஆறாம் இடத்துல மாந்தி, வசதி வாய்ப்பு குறைவு கிடையாது. நல்லா கவனிச்சுங்க, வசதி வாய்ப்பு குறைவே கிடையாது. அந்த பெண் வந்து மருத்துவத்தை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்கா, டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பெண் என்னன்னாக்கா இரவுல வந்து புலம்புறான் தூக்கம் இல்லாமல். நான் இப்போ நான் முதல் கேள்வி என்ன தெரியுங்களா கேட்டேன், உன்னுடைய தகப்பனுக்கு வந்த சொத்து நிறைய இருக்கு, இந்த சொத்து எந்த வழியில குறுக்கு வழியில வந்தது அந்த உண்மையை சொல்லு அப்படின்னு பேசாம இருந்தாங்க. நான் அடுத்தது கேட்டேன், எங்கேயாவது புதையலோ எங்கேயாவது பணம் திருடியோ வந்துதான்னா அடுத்த அவங்க சொன்னது, ஐயா வெளியில சொல்லிடாதீங்க, எங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஒரு வியாபாரத்துக்காக வெளியில போயிருந்தாங்க, போன இடத்துல வந்த வியாபாரிகிட்ட இருந்த பணத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க, வந்து அங்க வந்து ஒரு எழுபது ஏக்கர் இடம் வாங்கிட்டாங்க, இதுதான் எங்களுக்கு சொத்து. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க தாத்தா பண்ண பிரச்சனை எங்க அப்பாவுக்கு இருந்தது, இது இப்ப என் பசங்களுக்கு என் பொண்ணுக்கு இருக்கு. அந்த குடும்பத்துல வந்து நாலு பேர் அந்த அண்ணன் தம்பிங்க, அந்த நாலு பேருக்கு ஆண் வாரிசு இல்லை. ஆனா படிப்புக்கோ காருக்கோ வசதிக்கோ பஞ்சமே இல்லை, மிக சிறப்பா இருக்காங்க. நம்ம போய் என்னை பார்த்தாலே குறைச்சலா வைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் ரூபாய் பணம் வச்சு கொடுப்பாங்க. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த முன்வினை பாவத்தை எப்படியா இதை தொலைக்கிறது, எப்படி பண்றது? நான் இப்ப சொன்னேன், இதுல என்ன பரிகாரம் பண்றது, என்ன பண்றது, என்ன நமக்கு என்ன பண்ண முடியும்? அதனால வந்து ஒரு ஜாதகம் கெடுதா கெடலையா, எல்லா ஜாதகமும் ஜெயிக்கும், எந்த ஜாதகமும் தோத்து போகாது. ஆனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களையும் நடக்கக்கூடிய கோச்சாரத்தையும் தொடர்பு பண்ணி அதற்கு தகுந்த கோயில் வழிபாடு, பரிகாரங்கள், மற்ற விஷயங்களை செஞ்சுக்கிட்டாக்கா இது செயல்படும். இது செயல்படாம போகுமா அப்படின்னா போகும். எப்படி போகும் எப்படி போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல பாதகாதிபதி போய் தொடர்பாகி பாதகஸ்தானத்துல பாவி லக்ன பாவி தொடர்பானால் கட்டாயமா அவனுக்கு அந்த பாதகஸ்தானம் நடந்தே தீரும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப வாழ்வியல்ல வந்து ஜெயிக்க முடியுமானா கட்டாயம் ஜெயிக்க முடியும். ஒரு ஜாதகம் பாரம்பரியத்தை கொண்டு ஜெயிக்கலாமா முடியாதா? உண்மையிலேயே பாத்தீங்கன்னு வைங்களேன், மயிலாடுதுறையில கலியமூர்த்தின்னு இருக்காரு, என்னுடைய குருநாதர் மாதிரி அவரு. அவர்கிட்ட போய் ராசி கட்டம் மட்டும்தான் கொடுப்பாங்க, நவாம்சம்லாம் தெரியாது அவருக்கு. நீங்க நட்சத்திரத்தை பத்தி கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டாரு. பன்னெண்டு கட்டத்துக்கும் அடிப்பாரு. இத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடக்கும்னா நடக்கும், நான் கண் கூட நான் பார்த்திருக்கேன். அவரை அடிச்சுக்கவே முடியாது. நான் கேட்பேன், எப்படி நான் சொல்றேன், நீ எந்த புக்கும் படிக்க மாட்டேங்கிற, எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, டேய் இது இங்க போனதுன்னா இது நடக்கும்டாம் பாரு. ஒருத்தன் ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல குரு ரெண்டாம் இடத்துல இருக்கு, ஆட்சி வாங்கி நிக்குது, அல்லது லக்னத்துக்கு தனுசு லக்னமா இருந்து குரு ரெண்டுல நீசமாகுது அப்படிங்கும் பொழுது, அப்ப லக்னாதிபதி ரெண்டுல நீசமானாக்கா உடனே குடும்பத்துக்கு இவன் லாயக்கு இல்லாதவன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி கெட்டாலும் குடும்பத்துக்கு லாயக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா கோச்சாரத்துல அதே குரு மிதுனத்துல இருந்து பார்க்கும்போது அவனுக்கு மாற்றம் ஏற்படுது. தன் வீட்டை பலம் இழந்த இடத்த தன் வீட்டை பார்க்கும்போது மாற்றம் ஏற்படுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்லுவாரு, ஆறாம் இடம் வலுத்துட்டுறான் பாரு, மூணு ஆறு எட்டு வலுத்துருச்சு, இவன் ஜெயிச்சு மேல வந்துருவான் அப்படிம்பாரு. ஏன்னா அதே மாதிரி ஒரு ஜாதகம் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மகா தரதலை, படிப்பே கிடையாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் ஒரு பத்து பன்னெண்டு கடை இருக்கு, மூணு நாலு லாட்ஜ் இருக்கு. அவனை மாதிரி தொழிலதிபர் யாருமே கிடையாது. நீங்க பேப்பரை கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா படிக்க தெரியாது. நான் சொன்னேன் அந்த ஜாதகத்தை நான் பார்த்து எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும். அப்ப சொன்னேன், இவன் பின்னால மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவன் ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னு வைங்களேன், எல்லா கிரகமும் பதினொன்னுல இருக்கும். வெளியில இருக்கிறது ஒரு மூணு கிரகம் தான் இருந்துச்சு. பதினொன்னுல போய் சூரியன் ராகு நின்னுட்டாலே அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான். ஆனா கோடீஸ்வரன். இது ஏன்னா இது எழுதப்படாத விதிங்க. என்னன்னு கேட்டா லக்னாதிபதி பதினொன்னுக்கு போனாலும் அந்த ஜாதகம் பார்த்துட்டேன், ரெண்டு கூட பதினொன்னுக்கு போனாலும் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதி பதினொன்னுக்கு போனாலும் தாய் மூலயமா அந்த வெற்றியை தேடுறாங்க. எந்தெந்த பாவகம் எதை தொடர்பாகுதோ அந்த பாவகம் போய் பதினொன்னுல ஜெயிக்க வைக்குது. அப்ப தான தர்மத்துக்கு செய்வானா செய்ய மாட்டானா அப்படிங்கிறது அது அடுத்த பிரச்சனை. அவன் தான தர்மம் நல்லா செய்வான் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தனுடைய ஜாதகத்துல பாதகாதிபதி நீசம் பெற்றால், உதாரணத்துக்கு லக்னத்துக்கு ஆறு கூடையவன் ரெண்டுல நீசம் பெற்றால் அவன் நிறைய தான தர்மங்களை செய்யறான், நிறைய குறுக்கு வழியில சம்பாதிக்கிறான், கோடீஸ்வரன். ஆனா அவனுடைய ஆரம்ப நிலையை பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்லை.
இந்த ச உடனே நம்ம சொல்லிடுவோம், அப்பா உனக்கு லக்னத்துக்கு ரெண்டுல போய் மிதுன லக்னமா இருந்து ரெண்டுல செவ்வாய் நீசம், இவன் வந்து குடும்பத்துக்கு லாயக்கப்பட மாட்டான், எதுலையும் ஜெயிக்க மாட்டான், அற்பாயுள் உடையவன் அப்படின்லாம் பேசிடக்கூடாது. பேசுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த இடத்துல எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி செயல்படுத்தணும் அப்படிங்கிறதே இந்த வாழ்வியல். வாழ்வியல்ல வந்து ஜா ஜோதிடத்தை கொண்டு ஜெயிக்கிறவங்க நிறைய பேரு. ஜோதிடம் இல்லை இல்லை என்று சொல்லி அதை மறைமுகமா பார்க்கக்கூடியவங்க எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இருக்கிற கிளைண்ட் முக்கால்வாசி பாத்தீங்கன்னாக்கா கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் இவங்க தான் இருக்காங்க நிறைய பேர். ஆனா அவங்க வெளியில பேசும்பொழுது நான் போய் பார்த்தேன், காரைக்காலில் போய் பார்த்தேன், ஒரு ஒரு பெரிய முஸ்லீம் வீடு, பாரம்பரியமான வீடு போயிருந்தேன். அவர் வந்து ஜமாத்துல முக்கிய பொறுப்புல இருந்தாரு அந்த பெரியவர். அவர் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர்றாரு பாருங்க, ஓலையில இருந்தது அந்த ஜாதகம். அந்த வீட்டுல பிறந்த குழந்தைங்க அத்தனை பேருக்கும் அந்த குறிப்பு வச்சிருந்தாரு. அதே சமயம் இப்ப உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த சேலம் கிருஷ்ணகிரி அந்த சைடு போனாக்கா பிறந்த புள்ள நேரம் தெரிய மாட்டேங்குது, குறிக்க மாட்டேங்கிறாங்க, குறிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல, குறிக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா நீங்க பார்த்து சொல்லுங்க, ஏன் ஜாதகத்தை சொல்லுங்க. நான் மிகப்பெரிய அரசியல் புள்ளி ஒருத்தவங்க, அவங்க வீட்டுக்கு போனோம்னு வச்சுங்களேன், அவங்க ஜாதகம்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம போய் ஜோசியக்காரன் உட்கார்ந்துட்டாலே சொல்லுங்க அப்படிம்பாங்க. சொல்லுங்கன்னா என்னத்தை சொல்றது? கஷ்டத்தை சொல்லுவீங்களா, லாபத்தை சொல்லுவீங்களா? எது லாபம் எது நஷ்டம் அப்படிங்கிறத சொல்லணும். சொல்லணும்ல. ஒரு மனுஷனா இருக்கிறவன் ஒரு கடிகாரத்துல முள்ள மேல போனதுன்னா ஒரு கட்டத்துல இறங்க தான் செய்யும், இறங்கி தான் திருப்பி ஏறும். ஒரே தடியா ஏறிக்கிட்டே இருக்காது. யாரா இருந்தாலும் சரி, அரசியல் தொடர்பு இருந்தாலும் சரி, தொழிலதிபரா இருந்தாலும் சரி, இவன் நமக்கு ஒரு லட்ச ரூபா கடன் இருந்ததுன்னா அவனுக்கு ஒரு கோடி ரூபா கடன் இருக்கும், இல்லாம இருக்க முடியாது. அப்ப ஒருவருடைய ஜாதகமும் ஒருவருடைய வாழ்க்கை தொடர்பும் ஒருவருடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பலம் பெற வேண்டும். பலம் பெற்றாலே நல்லா புரிஞ்சுங்க, லக்னம் நீங்கன்னா மூன்றாம் இடம் உங்களுடைய எதிரி. அவன் வந்து உங்கள்ட்ட முறைக்கிறான், முறைச்சிட்டு ஆறாம் இடம் குத்துவான், நீங்க அடிப்பீங்களா அவன் அடிப்பானாங்கிறது. எட்டாம் இடம் போலீஸ் ஸ்டேஷனு, போய் அங்க போற இடம். பதினோராம் இடம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ்காரர் வந்து உங்க பேச்ச கேட்பாரா அவன் பேச்ச கேட்பாரா? இந்த ஒன்பது பத்து நடுவுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம பணம் கொடுத்து வாங்குறது. இந்த விவகாரத்தை நம்ம எப்படி விலை கொடுத்து வாங்கணும், இதே முறைதான் எல்லா மெத்தடுக்குமே. குடும்பத்துல மனைவி கிட்ட ஜெயிக்கிறதும் சரி, பிள்ளைங்கள்ட்ட ஜெயிக்கிறதும் சரி, பார்ட்னர்கிட்ட ஜெயிக்கிறதும் சரி, தொழில ஜெயிக்கிறதும் சரி, மேல் அதிகாரிகிட்ட ஜெயிக்கிறதும் சரி, இந்த மூணாறு எட்டு பன்னெண்டு இல்லைன்னாக்கா முடியவே முடியாது.
அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகத்துல யாரும் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் இந்த நம்ம இப்படி பிறந்துட்டோமே, இந்த ஜாதகம் நம்மளை தோக்கடிச்சிருச்சு அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட வேண்டாம். ஜோதிடத்துல பல வழிகள் இருந்தாலும் பல வழியும் சேரும் இடம் ஒரே இடம்தான். இதுல நான் பெரியவன் நீ பெரியவங்கிறதுக்கு இடம் இல்லை. பலன் மக்களை போய் சேருகிறதா இல்லையா, மக்கள் அந்த இதுல வந்து அந்த ஜாதகத்துல இருந்து அவங்க அந்த கண்டத்துல இருந்து தப்பிப்பாங்களா மாட்டாங்களா, அவங்களுக்கு இந்த லக்கி கிடைக்குமா? நேற்று நான் இங்க ட்ரெயின் காலையில வரேன். காலையில வரும்பொழுது நான் சொல்லி மூணு மாசம் ஆகுது பார்த்து, ஜனவரிக்குள்ளார அந்த இடம் வந்து எத்தனையோ பேர் பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டாங்க, அந்த இடம் விற்காது அப்படின்னு. நான் சொன்னேன் ஜனவரி மாசம் வித்துருவேன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா ஏதாவது பரிகாரம். பரிகாரம்லாம் வேண்டாமா, உன் ஜாதகப்படி சொத்து வித்துரும், சொத்து வித்துதுன்னா இன்னொரு சொத்து வாங்கிடுவாரு, ஆனா லாபத்துக்கு விற்காத கொஞ்சம் நஷ்டத்துக்கு விற்கும் அப்படின்னா. நீங்க காலையில ட்ரெயின் ஏறி உட்காருனா காலைல ஆறு மணிக்கெல்லாம் அந்த அம்மா அடிக்கிறாங்க, ஐயா ரொம்ப நன்றி ஐயா, நேத்தி தான் கொண்டு வந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு போனாங்க, இடம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. இதுல என்ன பரிகாரம் வந்து செஞ்சோம்னா, பரிகாரம் செஞ்சு இந்த ஜாதகம் ஜெயிச்சதா இல்ல ஜோசியக்காரன் பார்த்து ஜெயிச்சதா, இதுதான் இங்க மெயின். அவங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கிரக நிலை வந்து கிரகம் இருக்கு பாத்தீங்களா, கிரகம் எந்த இடத்துலயும் யாரையும் தோக்கடிக்காது. இந்த செயல்பாட்டை செய்யணும்னு முடிவு பண்ணா அது செஞ்சே தீரும். நான் தான் சொல்லுவேன், நானு பரிகாரம் பரிகாரம்பாங்க. சந்திரனுக்கு பரிகாரம் கிடையாது. புதன் ஆமை மாதிரி, புதன் எந்த மேடு பள்ளம் எவ்வளவு தண்ணி எவ்வளவு சேறு இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி காலத்துல லக்னாதிபதியாக இருந்தாலும் ஒருத்தனுடைய லக்னத்துக்கு லக்னாதிபதியே கொல்லும். அப்ப அந்த லக்னாதிபதி தான் முதல்ல அந்த வேலையை செய்யும், நல்லதையும் பண்ணும் கெட்டதையும் பண்ணும். அப்ப லக்னாதிபதி வந்து வலுவாய் இருந்துட்டுனா, அவன் வலுவா இருந்துருச்சுனாக்கா உடனே லக்னாதிபதி வலுத்துருச்சுங்க, லக்னாதிபதி ஆட்சி ஆயிடுச்சு, அதனால இவன் பெருசா ஜெயிச்சிருவானா, ஒன்னும் ஜெயிக்க முடியாதுங்க. போராட்டம் தான், கடுமையான போராட்டம். லக்னம் லக்னம் லக்னத்துல லக்னாதிபதி ஆட்சி பெற்ற ஜாதகத்தை நான் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரிஷப லக்னம் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், லக்னாதிபதி சுக்கிரன், அங்க சுக்கிரனுக்கு நேர் எதிரியான சூரியன், சந்திரன், செவ்வாய், இவ செவ்வாய் மட்டுமே சமாந்தஸ்துல போகும். இந்த ரெண்டு கிரகமும் தான் வந்து அங்க சாரம் கொடுக்கும். அப்ப எப்படி லக்னாதிபதி ஜெயிப்பார்? லக்னாதிபதி சுயசாரம் பெற்று ஜெயித்தால் வெற்றியை பார்க்கலாம். லக்னாதிபதி சுயசாரம் பெற்றால், நீங்க நல்லா கவனிச்சீங்க, எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதிக்கு சாரம் கொடுக்கக்கூடியது எதிரணி மட்டுமே கொடுக்கும். எதிரணி மட்டும்தான் கொடுக்கும், வேற எந்த ஜாதகத்துக்கும் சுயாட்சி கொடுக்கறது. ஏன்னா இந்த பன்னெண்டு வீட்லயும் ரெண்டு கிரகம் மட்டுமே தன்னுடைய சுய சுய நட்சத்திரத்துக்கு வந்து சாரம் கொடுப்பாரு. ஒண்ணு சிம்மத்துல உத்தரத்துக்கு கொடுக்கும், இன்னொன்னு வந்து மீனத்துல வந்து புரட்டாதிக்கு கொடுக்கும். வேற எந்த கட்டத்திலையும் எந்த இடத்துலையும் கொடுக்காது. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அந்த புரட்டாதி எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், புரட்டாதி நட்சத்திரம் பூரா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான்.
அதே சிம்மம் உத்தரம் பாருங்க, ஒண்ணு போராடும் ஜெயிக்கும், போராடும் ஜெயிக்கும் போராடும். ஏன்னா இங்க தலை பாதி உடம்பு பாதி. அதனால வந்து ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் பலன் உண்டு, ஒரு ஒரு கிரகத்துக்கும் பலன் உண்டு, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் காரகம் உண்டு, ஒரு ஒரு கிரகத்துக்கும் ப காரகம் உண்டு, பன்னெண்டு ராசிக்கு உண்டு. ஆனா எந்த ஜாதகமும் எந்த இடத்துலையும் யாருக்கும் தோற்காது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு பையன் பிறந்துட்டாங்க, என் ஜாதகம் தோத்து போயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் ஜாதகம் தோத்துருமாம்பாங்க. யார் ஜாதகமும் யாருக்கும் தோக்காதுங்க. அவன் ஜாவர வரைக்கும் அவன் ஜாதகம் அவனுக்கு மட்டுமே பேசும். நல்ல திறமையான இப்ப மருதமலை குறிச்சி இந்த மாதிரி த இந்த மாதிரி இருக்கிறவங்க, தங்கப்பாண்டியன் ஐயா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நான் உள்பட எல்லாருமே என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒரு ஜாதகம் வந்ததுனாக்கா அந்த ஜாதகத்தை வச்சு குடும்பத்தை எடுத்துருவோம். எத்தனை வாரிசு, எத்தனை பேர் இருப்பாங்க, அவன் என்னென்ன பண்ணியிருப்பான், என்ன நடக்கும் அப்படிங்கிறது. இதை எத்தனை ஜோதிடர் எடுப்பாங்கங்கிறது தெரியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடரா இருக்கிறவங்க படிக்கிறதா ஆழ படிங்க. இதோட எனக்கு முடிஞ்சு போச்சு, இதுல நான் பெரிய திறமசாலி ஆயிட்டேன் அப்படிங்கிற முடிவுக்கு வரவே வராதீங்க. நான் பார்த்த வகையில மிகப்பெரிய ஜோதிட ஆசான்கள் எல்லாருமே தேடல் ஒன்று இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தேடல் மட்டும் இருந்தாலே தேடி போகக்கூடிய பொருள் நம்மளை வந்து அடையும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, என்னை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னாக்கா நான் யாருக்கிட்டையும் தலை வணங்கி போய் படிச்சதே கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன். நான் இவர் ராஜசேகரன் ஐயாட்ட போனேன். போய் உட்காரும் பொழுது கொஞ்சம் இதாக தான் உட்கார்ந்தேன். ஆனா அவர் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட சொற்பமா தானே ஃபீஸ் கொடுத்தாங்க. ரெண்டே நாள்ல நாலு பங்கு சம்பாரிச்சேன். ரெண்டே நாள். இதை பெருமையா சொல்லுவேன். நான் அதனாலதான் இவரு ஐயா வந்து எங்க பார்த்தாலும் வணக்கம் சொல்லுவேன். நான் நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பு, என்னை ஃபர்ஸ்ட் பழகுற வரைக்கும் யாருக்கும் அவ்வளோவா சரியா புரியாது. ஆனா பழகிட்டோம்னாக்க நல்லா பழகுவேன். அவர் ஐயாவை பார்த்துட்டே இருந்தேன். நான் அதனாலதான் ஐயா கிட்ட நான் கேட்டேன், ஐயா எங்களெல்லாம் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு. உடனே கூப்பிட்டாரு. அவர் மேன்மேலும் வெற்றி பெற வேண்டும், மேலும் இந்த ராஜநிலை டிவிங்கிறது ஒரு சேனலா மாறணும், இந்தியா முழுவதும் இந்த இது போகணும். அவருடைய புதிய அணுகுமுறை, இந்த எண் கணிதத்துல புதிய அணுகுமுறை மிகப்பெரிய வெற்றியை தரணும். இதுல ஒரு சூட்சமா ஒண்ணு, அவர் என்ன பண்ணுவாருனாக்கா, கருப்புல நாலு எட்டு போடுங்க பாரு. இதை பத்தி நான் உட்கார்ந்து ஒரு நாள் ஆராய்ச்சி பண்ணேன். இது நாலு எட்டு எதுக்கு சொல்றாரு? எட்டுனா சனி வேண்டாம், எட்டு நம்பர் வந்து வண்டிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த எட்டை கூட்டணும்னு வச்சுக்கலாம். எட்டு முதல் எட்டு சனி, அடுத்த எட்டு எட்டும் பதினாறு, சூரியன் சுக்கிரன். ஒருத்தனுக்கு சூரியன் தாங்குற ஆணவம் இருக்க வேண்டும். அந்த ஆணவத்தை ஜெயிக்க அவனுக்கு பொருள் இருக்க வேண்டும். சுக்கிரன் தனம் இருக்கணும் இல்லையா? அந்த தனம் இருந்தா தானே ஜெயிக்க முடியும். அதே நாலு எட்டையும் கூட்டிங்கன்னா அறுபத்தி நாலு வந்துடும்.
முப்பத்தி ரெண்டு வரும். குருச்சந்திரன் அவனுடைய குடும்பத்துல மனைவி குடும்பம் மற்ற இதுல பாசம் இருக்கும். அவனுடைய இதுல வரக்கூடிய ஆஹ் வியாபாரம் பண்றாருன்னா வரக்கூடிய கஸ்டமர்கள்ட்ட பேசக்கூடிய தன்மை நிறைய மாறுது. மாத்திருக்கான் நான் ஒரு ஆளை. அறுபத்தி நாலு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதே சுக்கிரனும் ராகுவும் தந்திரம் தொழில்ல. இது வந்து மிகப்பெரிய அற்புதமான கண்டுபிடிப்பு. அவருக்கு முதல் பாராட்டுகளும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னுடைய உரையை இதோட முடிச்சுக்கிறேன். நான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அத்துணை என்னுடைய சக நண்பர்களுக்கும் ஜோதிட பேராசன் குருஜி ஐயா அவர்களுக்கும் இதற்கு முக்கிய பொறுப்பான ராஜசேகரன் ஐயா அவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.